Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green agri club சார்பாக விவசாய வினாடி வினா மற்றும் சித்திரை திருவிழா நித்திரவிளை டாக்டர் தேவதாஸ் மருத்துவமனை வளாகத்தில் நிறுவனர் அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. குவிஸ் மாஸ்டர் டாக்டர் ரேகா, அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
அதிக நிலக்கடலை உற்பத்தி செய்யும் நாடு எது? அதிக நிலக்கடலை உற்பத்தி செய்யும் நாடு? பிரேசில். தவறான பதில். Team 2 pass. Team 3, உங்களுக்கு வரட்டும். Team 3 சீனா. டீம் 4 தவறு. தமிழ்நாடு. நாடு கேட்குது, மாநிலம் அல்ல. யாருக்காவது? ஆடியன்ஸ், ஆடியன்ஸ், யாருக்கும் மதிப்பெண் கிடையாது. So second question, team 2. இந்தியாவில் பருப்பு வகைகள் அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம், ஸ்டேட். இந்தியாவில் பருப்பு வகைகளை அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம்? ஏதாவது மாநிலத்தில் அடியுங்க. கிடைச்சா ஊட்டி, இல்லைன்னா சட்டி. மகாராஷ்டிரா தவறான விடை. ஏதாவது ஸ்டேட் சொல்லுங்க. ஆந்திரா தவறான விடை. பீகார் தவறான விடை. மத்திய பிரதேஷ் சரியான விடை. டீம் நம்பர் 5க்கு 5 மதிப்பெண்கள்.
உறுதிமொழி.
பாரத தேசத்தின் பல்லுயிர் தன்மைக்காகவும், பருவநிலைகளுக்காகவும்,
பல்லுயிர் தன்மைக்காகவும், பருவநிலைகளுக்காகவும், பாரம்பரிய கலாச்சாரத்துக்காகவும்,
பாரம்பரிய கலாச்சாரத்துக்காகவும் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
மிகவும் பெருமைப்படுகிறேன்.
செயலர் உரை.
சிறப்புரை Rotarian Selvin, MD, Almighty Groups.
வள்ளியூருக்கும் திருச்செந்தூருக்கும் இடையில கோட்டைக்கருங்குளம்னு ஒரு ஊரில். அது வாங்கும்போது ஒரு 2 ஏக்கர் தென்னை, அப்புறம் மீதி 80 ஏக்கர்ஸ் வந்து வயல், அந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இருந்த இடம். நான் அந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருந்தேன். இங்கே தைரியமாக வாங்கினேன். பட் நிறைய சிரமங்களுக்கு இடையில இதை இப்போ எப்படி கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல வந்து 80 ஏக்கரை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு 60 ஏக்கராக நான் குறைச்சேன். ஏன்னா என்னால் முடியலை. அப்போ வந்து கம்யூனிகேஷனும் கிடையாது. அங்கேருந்து ஒரு ஃபோன் பேசணுமா இருந்தாலும் பெரிய ஒரு சிரமமாக இருக்கும், அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும் அந்த நேரம், அந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அதனால் நான் ஒரு நண்பர்கிட்ட கொடுத்துட்டு போனேன். அவரும் சரியாக பார்க்கல. அவர் நிறைய ஏமாத்துக்களும் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதன் பின்பு தென்னை ஒரு 35 ஏக்கர் தென்னை நட்டேன் புதுசாட்டு. அது இப்போ ஒரு 6-7 வருஷமாட்டு வந்துட்டே இருக்குது. அதையும் பராமரிக்கிறது கொஞ்சம் நிறைய சிரமங்களும் இருக்குது. அப்புறம் வயல் வந்து ஒரு 20 ஏக்கர்ஸ் போட்டுட்ருப்பேன், அது ரெகுலராக போடுவேன். அப்புறம் அந்த லேண்டுக்கு நடுவில் வந்து ஒரு 70 ஏக்கரில் வந்து ஒரு குளம், அது பிலாங்ஸ், அது பிடபிள்யூடியோட சேர்ந்த குளம். அதில் வந்து வருஷத்தில் ஒரு 7 மாதம் தண்ணி இருக்கும். அது போக ஒரு போர்வெல், இதோட தான் அவங்க வாட்டர் ரிசோர்ஸஸ். ஸோ இதை வச்சு நான் எப்படி டெவலப் பண்ணணுங்கிறத கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கிறேன். அதாவது சேலஞ்சஸ். ஆக்சுவலி நான் இதை வந்து வாங்கின அப்புறம் கோழி 100 வச்சுருந்தேன். ஆனால் இப்போ அது கட்டுப்படி ஆகலை, அதனால் அதெல்லாம் கொடுத்துட்டேன். அடுத்து ஆடு, இது பசு மாடு, காளை இதெல்லாம் சேர்த்து ஒரு 50 மாடு இருந்துச்சு, இப்போ இருந்துகிட்ருக்கு. அப்புறம் வாத்து 100 இருந்துச்சு. அது ஒரே நேரத்தில் வந்து ஒரு நாள் யூரியா சாப்பிட்டு எல்லாமே இதாக செத்து போச்சு. இந்த மாதிரி இது. அப்புறம் பயிர் வகைகள்னு சொல்லும்போது நெல், கொய்யா, தென்னை, இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் மீன் பண்ணை, நம்ம அரசாங்கத்தினால வந்து 2 குட்டை பண்ணை வந்து வெட்டி கொடுத்தாங்க. அது போக நான் வந்து என்னோட செலவில் வந்து ஒரு 6 குளம், சின்ன குளம் என்னோட பட்டா லேண்ட்லேயே தோண்டி அதில் வந்து மழை ஒரு 2-2 ஏக்கரில் வந்து தூய சம்பா, இது வந்து ஆக்சுவலாக தஞ்சாவூர்லேருந்து இந்த விதையை எங்கே கொண்டு வச்சு விவசாயம் பண்ணேன். தூய சம்பா, தூய மல்லி, அப்புறம் தங்கச்சம்பா, அப்புறம் மிளகு சம்பா, இது 3 ரகங்களையும் போட்டேன். நல்ல வருமானம் வந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ வந்து இப்போ பார்க்க போனால் ஒவ்வொன்றுலேருந்து 2-2 டன்னு நெல் கிடச்சிது. அதை நான் மார்க்கெட்டில் விற்க போனேன் என்னன்னு சொன்னால் எல்லாரும் வந்து மற்ற நெல்லுக்கு வந்து 3500 ரூபா ஒரு குவிண்டால் கேட்குறாங்க. இதுக்கு வந்து எல்லாருமே வந்து 1500 தரேன். காரணம் என்னதுன்னா ரைஸ் மில்லுக்கெல்லாம் கொண்டு போனால் மினிமம் ஒரு 10 டன் 10 டன் இருந்தால் தான் அவங்க ஏற்றுக்குவாங்க. அங்கே வந்து ப்ராசஸிங் அந்த மாதிரி. அதனால நான் என்ன பண்ணேன், நானே வந்து இப்போ வந்து அந்த நெல்லை வந்து ஒரு சின்ன ஒரு ரைஸ் மில்லில் கொடுத்து வேக வச்சு அதை மதிப்பு கூட்டி அரிசியாட்டு விற்கிறேன். ஒரு கிலோ வந்து 100 ரூபான்னு. அது ரைஸ் ஒரு என்ன வெற்றி அடைஞ்சியான்னு கேட்டால், அப்கோர்ஸ் லேண்ட் வேல்யூ ஒரு 5-6 மடங்கு கூடி இருக்கு, இல்லாமல் இல்லை. அதே நேரத்தில் எனக்கு ஒரு திருப்தி, okay, I'm doing something for the future generation சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்குது.
Rotarian Mrs Pramila Devadas.
நமக்கு ஒரு உணர்வு கடவுள் கொடுத்துருக்காரு. அது என்னன்னா பசி. அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் நமக்கு இந்த விவசாயங்கிற தொழில் அழியாது. அதனால நம்ம எல்லாரும் இந்த விவசாயத்தை இந்த இல்லாம இந்த உலகம் இருக்கவே முடியாது. அந்த விவசாயம் வந்து பல இப்போ வந்து மாடர்ன் தெரிந்தபடி நிறைய மாடர்ன் டெக்னிக்ஸ் எல்லாம் உபயோகித்து பயிர்களை வளர்த்திட்டு வர்றாங்க. அதனால நமக்கு அந்த நஞ்சு கலந்த பொருட்களை இம்பார்ட்டன்ஸ், சுற்றுப்புற சூழ்நிலை, பிறகு இந்த காடுகள் வளர்த்துதல், பிறகு இந்த நிறைய அந்த செடிகள் டிஸ்ட்ரிபியூஷன், இது மாதிரி நிறைய நல்ல அந்த
கண்டிப்பா.
அந்த பாட்டியோட பிள்ளை 8 பெத்து போட்டாங்க. அவங்க பிள்ளைன்னா நம்ம தாத்தா ஒரு 5, அப்பா 2 இல்லைன்னா 3, நான் 1. அதான் என் பையன் 1. எப்படி குடும்பம் இருக்கு? அப்பா, அம்மா, பையன். மீதி யார்கிட்டையும் பேசுறதில்லை. இங்க 2 நபர்கள் நம்முடைய பெரியவர்கள் பேசும்போது சொன்னாங்க, அவர் அனுபவத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாங்க. அப்ப எல்லாம் அந்த எனக்கு சீனரி ஓடிச்சு. ஏன்னா அவர் விவசாயத்தை ஏதோ ஒரு முறையில கொண்டு வரணும்னு சொல்லும்போது நம்ம ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் மரத்தடியில உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம் அதுதான் நாம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். அப்படிதானே? அது இல்லைன்னா நமக்கு கிடையாது. பிள்ளைகளுடைய பேசக்கூடிய ஒரு பழக்கம் நம்மள்ட்ட இல்லை. ஒரு பையனாக இருந்தாலும் அடுத்த வீட்டுல யார் இருக்குன்னு நமக்கு தெரியாது. தெரியுமா? தெரியாது. வாழ்க்கையினுடைய ஓட்டம் இப்ப இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அளவுக்கு வந்துச்சு. விவசாயத்திலேயும் ஆட்கள் மாற்றப்பட்டு ரோபோட் வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
நன்றியுரை. Quiz prizes distribution. நன்றி, வணக்கம்.